திடீரென அதிகரித்த இலங்கையின் நிலப்பரப்பு. கொழும்பில் பரபரப்பை ஏற்படுத்திய ரைனா விசேட அதிரடிப்படையினரால் கைது. பாடசாலை சீருடையுடன் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட மாணவர், காரணம் வெளியானது. சூடுபிடிக்கும் கொழும்பு அரசியல். மைத்திரி ரணில் மஹிந்தவிற்கு எதிராக வேட்பாளரை களமிறக்கும் JVP. அரசியல் குழப்பம் முடிவுக்கு வர இதுவே தீர்வு: சந்திரிகா. மஹிந்த மைத்திரி உறவில் விரிசல். திடீரென அதிகரித்த இலங்கையின் நிலப்பரப்பு. இலங்கையில் நிலப்பரப்பினை அளவிடும் நடவடிக்கையினை மீண்டும் நில அளவை திணைக்களம் ஆரம்பித்துள்ளது. அண்மையில் துறைமுக நகரம் மற்றும் மொரககந்த மற்றும் களுகங்கை ஆகிய திட்டங்கள் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ளன. இதனை அடுத்து இலங்கையின் நிலப்பரப்பில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக அளவீடு நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக நில அளவை திணைக்களத்தின் ஜெனரல் PM Udayakanna தெரிவித்துள்ளார். சமகாலத்தில் இலங்கை நிலப்பரப்பு 65,610 சதுர கிலோமீட்டர்களாக காணப்படுகின்றது. எனினும் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ள இலங்கையின் புதிய அளவீட்டில் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் அதிகரிக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அளவீட்டு நடவடிக்கையை மார்ச் மாதம் இறுதியில் நிறைவு செய்வதற்கு எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் பரபரப்பை ஏற்படுத்திய ரைனா விசேட அதிரடிப்படையினரால் கைது. கொழும்பு வாழைத்தோட்டம் பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் 24 வயதுடைய ரைனா என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட நபர் கெசல்வத்தை திணுக்கவின் உதவியாளர் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் இருந்து 4 கிராம் ஹெரோயின் மற்றும் வாள் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். இதேவேளை வாழைத்தோட்டம் வேல்ல வீதியில் நேற்று இரவு ஒருவர் மீது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருந்தனர். சம்பவத்தில் காயமடைந்த 28 வயதுடைய நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் காரணமாக குறித்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை சீருடையுடன் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட மாணவர், காரணம் வெளியானது. மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் கடந்த வெள்ளிக்கிழமை தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்டமைக்கான காரணம் வெளியாகியுள்ளது. உயர்தர வகுப்பில் கல்வி கற்று வந்த மாணவரே பாடசாலை சீருடையுடன் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்ட மாணவன் கருங்கண்டல் மகா வித்தியாலய பாடசாலையில் உயர்தர வகுப்பில் கல்வி கற்கும் ஜே நிர்மலன் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
குறித்த மாணவன் தற்கொலை செய்து கொண்டமைக்கான காரணம் தற்போது வெளியாகியுள்ளது. அவர் வழமை போல கடந்த வெள்ளிக்கிழமை பாடசாலைக்கு சென்றுள்ளார். இதன்போது பாடசாலை அதிபர் அன்றைய தினம் காலை குறித்த மாணவரை அழைத்து உடனடியாக வீட்டுக்கு சென்று உரிய முறையில் முகசவரம் செய்துவிட்டு பாடசாலைக்கு வருமாறு தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வீட்டுக்கு சென்ற குறித்த மாணவன் மீண்டும் வீட்டிலிருந்து பாடசாலை சீருடையுடன் வெளியில் சென்ற நிலையில் மணல்காடு பகுதியில் தூக்கில் தொங்கிய நிலையில் அன்றைய தினம் இரவே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சக மாணவர்கள் முன்னிலையில் பாடசாலை அதிபர் மாணவனை அழைத்து கூறியமையினால் மனமுடைந்து குறித்த முடிவை எடுத்திருக்கலாம் என அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் அந்த மாணவர் பல்துறைகளிலும் ஆற்றல் மிக்கவர் என தெரிவிக்கப்படுகின்றது. சூடுபிடிக்கும் கொழும்பு அரசியல். மைத்திரி ரணில் மஹிந்தவிற்கு எதிராக வேட்பாளரை களமிறக்கும் JVP. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமது கட்சி வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவோம் என மக்கள் விடுதலை முன்னணி அறிவித்துள்ளது. அக்கட்சியின் பிரசார செயலாளர் விஜித ஹேரத் இதனை தெரிவித்துள்ளார். பொலனறுவை பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் பேசிய அவர், எமது பிரதான முயற்சி 20வது திருத்தத்தின் ஊடாக இந்த நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி முறையை ரத்து செய்வதாகும். இந்நிலையில் மார்ச் 5ஆம் தேதி வரை அரசாங்கத்துக்கு காலம் உள்ளது. 20வது அரசமைப்பு திருத்தத்தை நாடாளுமன்றில் கொண்டு வந்து அதனை நிறைவேற்ற வேண்டும். அதற்காக 3/2 பெரும்பான்மை வாக்குகள் கிடைக்காது போனால் கண்டிப்பாக நாம் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவோம் என தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளரை நிறுத்துவதில் ஜனாதிபதி மைத்திரி, பிரதமர் ரணில் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ஆகியோருக்கிடையில் பெரும் போட்டி நிலவி வருகின்றது. இதனால் கொழும்பு அரசியல் பரபரப்படைந்துள்ளது. இந்நிலையில் குறித்த மூவருக்கும் எதிராக ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவோம் என மக்கள் விடுதலை முன்னணி அறிவித்துள்ளமை மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரசியல் குழப்பம் முடிவுக்கு வர இதுவே தீர்வு: சந்திரிகா. இலங்கையில் தொடரும் அரசியல் குழப்பங்கள் முடிவுக்கு வந்து நிலையான அரசு அமைய வேண்டுமாயின் முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடத்தப்பட வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அம்மையார் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த பின்னர் அங்குள்ள ஊடகங்களுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையில் கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி இடம்பெற்ற அரசியல் சூழ்ச்சியின் பின்னர் உறுதிப்பாடற்ற நிலைமை நீடிக்கின்றது. இதற்கு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவே பொறுப்பு. எவரை தோற்கடித்து ஆட்சிக்கு வந்தாரோ அவரின் கையை பிடித்து இந்த உறுதிப்பாடற்ற குழப்பமான நிலைமையை மைத்திரிபால ஏற்படுத்தியுள்ளார். 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்ச தேவையில்லை என்றுதான் மைத்திரிபாலவுக்கு மக்கள் வாக்களித்தனர். அந்த பேராபத்து நிறைந்த காலப்பகுதியில் சிவில் அமைப்புகளுக்கு நானும் சோபித்த தேரரும் தலைமை தாங்கி எதிர்க்கட்சிகளான ஐக்கிய தேசிய கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் மஹிந்தவை எதிர்த்த தரப்புகள் அனைத்தையும் ஒன்றிணைத்து மைத்திரிபாலவை பொது வேட்பாளராக நிறுத்தி மக்களின் வாக்குப்பலத்தினூடாக அவரை வெற்றி பெற செய்து ஆட்சியில் அமர்த்தினோம். ஆனால் ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன மக்களால் தோற்கடிக்கப்பட்ட மஹிந்த ராஜபக்சவை கடந்த வருடம் அக்டோபர் 26ஆம் தேதி ஆட்சியில் அமர்த்தி நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தினார். இது குழப்பம் என்பதற்கும் அப்பால் அரசியல் சதி.
இந்த சதி நடவடிக்கைக்கு முடிவு கட்டி ஐக்கிய தேசிய முன்னணி ஆட்சி அமைத்தாலும் அரசியல் ரீதியான குழப்பங்கள் நாட்டில் தொடர்கின்றன. இந்த குழப்பங்களுக்கு ஜனநாயக ரீதியில் தான் பதில் சொல்ல வேண்டும். எனவே நாட்டில் நடக்கப் போகின்ற தேர்தல் ஜனாதிபதி தேர்தலாக நடந்தால் நல்லது. இந்த குழப்பங்களுக்கு அப்போதுதான் முடிவு கட்ட முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த மைத்திரி உறவில் விரிசல். மஹிந்த மைத்திரி கூட்டில் இணக்கமின்மை நிலை ஏற்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் இணைந்து கூட்டு ஒன்றை அமைத்து அதன் ஜனாதிபதி வேட்பாளராக தாம் போட்டியிட வேண்டும் என்பதே மைத்திரியின் விருப்பமாகும். இதனை அவர் மஹிந்த ராஜபக்ச தரப்புக்கு தெரியப்படுத்தியுள்ளார். எனினும் இதற்கு இன்னும் மஹிந்த ராஜபக்ச உடன்படவில்லை. ஏற்கனவே ராஜபக்சக்களின் வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வருவதாக மைத்திரி அளித்த உறுதிமொழி தற்போது தகர்ந்து போயுள்ளது. தமக்கு எதிரான அரசாங்க நிதிமுறைகேடு வழக்கில் கோத்தாபய தாக்கல் செய்த மனுவை மேல் நீதிமன்றத்தின் 3 நீதிபதிகள் நிராகரித்துவிட்டனர். எனவே இந்த வழக்கு விசாரணை நிச்சயமாக மைத்திரி மஹிந்த உறவில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி 2019 டிசம்பர் 9ஆம் தேதி பதவியேற்பார் என்று பசில் ராஜபக்ச கூறியிருப்பதும் மஹிந்த மைத்திரி உறவில் பிரச்சினையை தோற்றுவித்துள்ளது.